நீங்கள் வேணால் உங்களுடைய ஆள்காட்டி விரலை மூக்கு பக்கத்தில் வச்சு வேகமாக அப்படின்னு செஞ்சு பாருங்க. இந்த நடுநாசி, அதாவது சுழிமுனை நாடி ஒரு நாளைக்கு எந்த அளவுக்கு அதிகமாக ஒருத்தருக்கு ஓடுதோ அவ்வளவு ஆரோக்கியமாக நிம்மதியாக இருப்பார். நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, ஃபுட்டு, உணவு சாப்பிடும் பொழுது வலது பக்க நாசி ஓடும்போது சாப்பிட்டாதான் ஜீரணம் ஆகும். அப்போ என்னென்னா, வலது நாசி ஓடும்போது தண்ணி குடிக்கிறனால அது உடம்புக்கு செட் ஆக மாட்டேங்குது. இடது பக்கம் ஓடினா வலது பக்கம் மாற்றுறது எப்படி, சரத்தை மாற்றுறது எப்படி, ஏன் மாற்றணும்? அந்த குறிப்பிட்ட நாடியில் செய்யாமல் நீங்கள் மாற்றி பண்ணீங்கன்னா யோகா பண்ணி முடிச்சோன்னா டயர்டாயிருங்க. அந்த நாடி மாற்றி தாலி கட்டிட்டா சண்டை போட்டுருப்பாங்களாமாங்க. அவங்களுக்கு எந்த நாசி வேணுமோ அதை ஓட வைக்கிறதுக்கு தான் தண்டம் வச்சுக்கிறாங்க. தண்டம் நம்மளே தண்டம் தண்டம்பாங்க. தண்டங்கிறது ஒரு நல்ல பொருள். சித்தர்கள், ஞானிகள், முனிகள், ரிஷிகள் எல்லாருமே sarakalai மூலமாக தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பிரபஞ்சத்தோட இணைஞ்சிருக்காங்க. நீ என்ன மாதிரி ஞானி ஆகு அப்படின்னு சொன்னாதான் அவர் ஞானி. அதனால sarakalai கற்றுக்கொண்டு அனைவரும் சித்தர்களாக மாறுவோம். வாழ்க வையகம். நண்பர்களே, sarakalai அப்படின்னா என்னன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. சரக்கலைன்னு சொல்லுவாங்க. நான் சின்ன வயசுலேருந்து ரொம்ப வருஷமாக இந்த சரக்கலையை கற்றுக்கணும் அப்படின்னு தேடிட்டு இருந்தேன். பல குருநாதர்கள் எனக்கு சரக்கலை தெரியும் அப்படிம்பாங்க, ஆனால் கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு சாதாரண மக்களுக்கு சரக்கலைன்னு ஒன்று இருக்கிறதுங்கிறதே தெரியாது. அப்படி தெரிஞ்சாலும் sarakalai சொல்லுவாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர அது என்ன அப்படின்னு யாருக்குமே தெரியாதுங்க. சில பேருக்கு மட்டும்தான் தெரியும், அவங்களும் சொல்லிக் கொடுக்கறதில்ல. இந்த சரக்கலையை நான் பல வருடமாக கற்றுக்கொள்வதற்காக தேடிக்கொண்டிருந்தேன். யாருமே கற்றுக் கொடுக்கலைங்க. பல விதத்திட்ட கேட்டிருக்கேன், கற்றுக் கொடுத்து இல்லைங்க. அந்த மாதிரி நிலைமையில எனக்கு ஒரு நண்பர் சரக்கலையை முழுவதுமாக கற்றுக் கொடுத்தார். sarakalai என்பது ஒரு பெரிய கடல். அதில் ஆரம்ப நிலைகளை எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. அதனால் அந்த சரக்கலைன்னா என்ன அப்படிங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த வீடியோ பதிவு. இந்த சரக்கலையை நீங்களும் கற்றுக்கணும் அப்படிங்கிறக்காக ஒரு மாத கோர்ஸ் நான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. இப்போது சரக்கலைன்னா என்னன்னு பார்க்கலாங்க. அதாவது நமக்கு 3 நாடிகள் இருக்கு. வளநாடி, எடநாடி, சுழிமுனை. நீங்கள் வேணா உங்களுடைய ஆள்காட்டி விரலை மூக்கு பக்கத்தில் வச்சு வேகமாக அப்படின்னு செஞ்சு பாருங்க. ஏதோ ஒரு பக்கம்தான் காற்று வந்து கற்றையாக போகும்.
நீங்கள் எப்போ செக் பண்ணி பார்த்தாலும் ஒன்று வலது பக்கமாக காற்று அடர்த்தியாக இருக்கும், இல்லை இடது பக்கமாக இருக்கும். இப்போ நீங்கள் செக் பண்ணி பாருங்களேன், ஆள்காட்டி விரல மூக்கில் வைங்க, வச்சுட்டு சும்மா சாதாரண வச்சாவே சில பேர்த்துக்கு தெரிஞ்சிடும். சில பேர் தெரிலன்னா கொஞ்சம் வேகமாக அப்படின்னு செஞ்சு பாருங்கள். இப்போ எனக்கு இடது பக்கமாக காற்று போயிட்டுருக்கு. புரிஞ்சுக்குங்க. நம்ம மூச்சு எப்பொழுதுமே ஏதோ ஒரு பக்கம் அடர்த்தி அதிகமாக போகும். சில நேரங்களில் வலது பக்கம் போயிட்டு இருக்கும், சில நேரங்கள் இடது பக்கம் போயிட்டு இருக்கும். சில நேரங்களில் மட்டும்தான் ரெண்டு பக்கம் ஈக்குவலாக போகும். வலது பக்கம் போனால் வலநாசி, இடது பக்கம் அதிகமாக காற்று போனால் இடநாசி. ரெண்டு ஈக்குவலாக சமமாக. வலது பக்கம் நீங்கள் செக் பண்ணி பார்த்தா ரெண்டு சமமாக இருக்கும். இதுக்கு பேர் சுழிமுனை. இந்த இரண்டு பக்கமும் சமமாக போகிற அந்த நேரத்தில் தான் நமது உடல் தன்னை தானே குணப்படுத்துகிறது. அந்த நேரத்தில் நம்ம அமைதியாக இருப்போம், சாந்தமாக இருப்போம். உடம்புல நோய்கள்லாம் குணமாகிற நேரம். புரிஞ்சுக்குங்க. இந்த நடுநாசி, அதாவது சுழிமுனை நாடி ஒரு நாளைக்கு எந்த அளவுக்கு அதிகமாக ஒருத்தருக்கு ஓடுதோ அவ்வளவு ஆரோக்கியமாக நிம்மதியாக இருப்பார். இதாங்க கான்செப்ட். மொத்தம் 3 நாடி இருக்கு. வலநாடி, எடநாடி, சுழிமுனை. ஓகேங்களா? இப்போ sarakalai அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்தெந்த காரியங்களை எந்தெந்த நாசி ஓடும்போது செய்யறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு செய்யறது தான் sarakalai. ஒவ்வொரு காரியம் செய்யும் பொழுது செக் பண்ணி பார்த்தா, இப்போ ஒரு காரியம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணமாக உணவு சாப்பிட்றோம். நல்லா கவனிங்க. நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, ஃபுட்டு, உணவு. உணவு சாப்பிடும் பொழுது வலது பக்க நாசி ஓடும்போது சாப்பிட்டாதான் ஜீரணம் ஆகும். நீங்கள் சோதனை பண்ணி பார்க்கும் பொழுது இடது பக்கம் நாசி ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஜீரணம் ஆகாது. பாருங்க, இந்த சின்ன விஷயத்தை யாருமே சொல்லிக் கொடுக்கலைங்க. சாப்பிடும் பொழுது வலது நாசி தான் ஓட வேண்டும். வலது நாசி ஓடும் பொழுது சாப்பிட்டால் மட்டுமே ஜீரணமாகும். இடது நாசி ஓடும் பொழுது சாப்பிட்டால் ஜீரணமாகாது. பாருங்க, சின்ன வித்தைங்க. கத்துக்கிறதுனால என்ன ஆகும்? இன்னிலிருந்து எப்போ வலது நாசி ஓடுதோ அப்போ சாப்பிட்டு பாருங்க, உணவு மருந்தாக மாறுகிறது. இதே இடது நாசி ஓடும்போது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஜீரணம் ஆகாது, திம்முன்னு இருக்கும், ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும், அஜீரண கோளாறு வரும். புரிஞ்சுங்களா? இதே மாதிரி தண்ணி குடிக்கிறோம் இல்லையா, தாகம் அடிக்கும் போது குடி தண்ணி குடிக்கிறோம், ட்ரிங்கிங் வாட்டர். நல்லா கவனிங்க, இடது நாசி ஓடும் பொழுது தான் தண்ணி குடிக்கணும். குடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும், கண்ணு பளிச்சுன்னு இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. வலது நாசி ஓடும்போது தண்ணி குடிச்சிட்டிங்கன்னா டல்லாயிருவீங்க.
ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்கும், சளி பிடிக்கும், தொண்டை கரகரன்னு இருக்கும். தண்ணி குடிச்சேங்க. அப்போ என்னென்னா, வலது நாசி ஓடும்போது தண்ணி குடிக்கிறனால அது உடம்புக்கு செட் ஆக மாட்டேங்குது. புரிஞ்சுங்களா? ரெண்டே விஷயங்க. இந்த ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணாவே உடம்பு எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் நாம் செய்கிற 100 200 விஷயங்களுக்கு எந்த நாடியில் ஓடும்போது செய்ய வேண்டும், எந்த நாடியில் ஓடும்போது செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த அறிவை கொடுப்பது தான் sarakalai. அடுத்தது சரத்தை மாத்துறது எப்படி? வலது பக்கம் ஓடுற நாசி இடது பக்கம் மாத்துறது எப்படி? இடது பக்கம் ஓடினா வலது பக்கம் மாத்துறது எப்படி? சரத்தை மாத்துறது எப்படி? ஏன் மாற்றணும்? இதையெல்லாம் கற்றுக்கிறது தான் sarakalai. அதாவதுங்க, இப்போ நான் சாப்பிடும்போது எந்த நாடி, தண்ணி குடிக்கும்போது எந்த நாடின்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இப்படி ஒவ்வொன்றுக்கும் இருக்குதுங்க. உதாரணத்துக்கு குளிக்கிறது, ஒரு குறிப்பிட்ட நாடி இருக்கும் பொழுது தான் குளிக்கணும். நீங்கள் மாற்றி குளிச்சிங்கன்னா ஜலதோஷம் பிடிக்கும், ஒரு மாதிரி டல்லாக இருக்கு, குளிச்சுட்டு வந்தேங்க ஒரு மாதிரி டல்லாக இருக்குது அப்படிம்பாங்க. அப்போ எந்த நாசியில் குளித்தால் நமக்கு சக்தி கிடைக்கும், எந்த நாசியில் குளித்தால் சக்தி இழக்கும் என்பதை தெரிந்து கொள்வதுதான் sarakalai. யோகா செய்யணும்னா ஒரு குறிப்பிட்ட நாடியில் மட்டும்தாங்க செய்யணும். அந்த குறிப்பிட்ட நாடியில் செய்யாமல் நீங்கள் மாற்றி பண்ணீங்கன்னா யோகா பண்ணி முடிச்சோன்னா டயர்டாயிருங்க. அப்போ sarakalai தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குறிப்பிட்ட நாடி எந்த நாடியில் யோகா பண்ணணும்னு சொல்லி கொடுப்போம், அந்த நாடியில் கரெக்டாக பண்ணுவாங்க. செஞ்சு முடிச்சோன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. யோகா செய்வதற்கு ஒரு நாடி இருக்குது, அந்த நாடியில் பண்ணாதான் பலன் கிடைக்கும். மாற்றி பண்ணால் பலன் இழக்கும். எந்த நாடி இருக்கும்போது டீ சாப்பிடணும், எந்த நாடி இருக்கும்போது காஃபி சாப்பிடக்கூடாது, எந்த நாடியில் ஸ்வீட் சாப்பிடணும், எந்த நாடியில் கோயிலுக்கு போகணும். ஞாபக சக்தி உங்களுக்கு ஒரு புக்கை படிக்கிறீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாடியில் படித்தா மட்டும்தான் மண்டையில் ஏறுங்க. பல மாணவர்கள் படிச்சு ஏன் மண்டையில் ஏற மாட்டேங்குதுன்னா நாடி மாற்றி படிக்கிறாங்க. அப்போ sarakalai தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, செக் பண்ணி பார்த்துட்டு குறிப்பிட்ட நாடியில் படித்தா படிச்சதெல்லாம் மண்டையில் ஏறுங்க. அதை விட முக்கியமானது தாம்பத்தியம். ஆணுக்கு என்ன நாடி, பெண்ணுக்கு என்ன நாடியில் இருக்கும் பொழுது தாம்பத்தியம் வைத்து கொண்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அன்னைக்கு அவங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், ரெண்டு பேர்த்துக்கு சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு தாம்பத்தியத்திற்கு நாடி பார்க்க கற்றுக் கொடுப்பது தான் sarakalai. அதை விட முக்கியமானதுங்க, பல பேருக்கு இது முதல்லயே தெரிஞ்சுதான் நல்லா இருக்குன்னு தோணும். கல்யாணம் பண்ணும் பொழுது தாலி கட்டும் போது எந்த நாடி இருக்கணும்? ஆமாங்க, அந்த குறிப்பிட்ட நாடியில் தாலி கட்டிட்டா அந்த புருஷன் பொண்டாட்டி நிம்மதியாக வாழ்நாள் முழுவதும் ஒன்றா இருப்பாங்களாமா. அந்த நாடி மாற்றி தாலி கட்டிட்டா சண்டை போட்டுருப்பாங்களாமாங்க. பாருங்க, இதெல்லாம் சொல்லி கொடுக்கவே இல்லைங்க, ஏமாத்திட்டாங்க நம்மளைங்க. முதலே சொல்லி கொடுத்துருக்கலாமா இல்லைங்களா?
தாலி கட்டும் பொழுது எந்த நாடி அந்த ஆணுக்கு ஓட வேண்டும், மணமகனுக்கு ஓட வேண்டும், மணமகளுக்கு ஓட வேண்டும். அந்த கரெக்டாக டைம் பார்த்து ரெண்டு பேரும் செக் பண்ணிட்டு அந்த டைமில் தான் வந்து அதான் அடிக்கடி பார்த்தீங்கன்னா இந்த ஐயர் பார்த்தீங்கன்னா உட்காந்து இன்னும் பண்ணிட்டு இருப்பார். இது வரைக்கும் நமக்கு தெரியல. அவர் செக் பண்ண சொல்லி இதெல்லாம் பண்ணுமாமாங்க. தாலி கட்டுறதுக்கு முன்னால் ஒரு கணக்கு இருக்காமா, அந்த கணக்கு பார்த்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அந்த நாடி கரெக்டாக வந்தோடனே தாலி கட்டிட்டா அப்போ அவங்க நல்லா நிம்மதியாக வாழ்வாங்களாமாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்திற்கும் நாடி இருக்கிறது. வரம் கொடுப்பதற்கு ஒரு நாடி இருக்கிறது, வரம் வாங்குவதற்கு ஒரு நாடி இருக்கிறது, சாபம் கொடுப்பதற்கு ஒரு நாடி இருக்கிறது, இறைவனை நினைப்பதற்கு ஒரு நாடி இருக்கு. இப்படி 24 மணி நேரத்தில் மனிதர்கள் இந்த உலகத்தில் செய்யும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் எந்த நாடி இருக்க வேண்டும், எந்த நாடி இருக்கக்கூடாது என்பதை கற்றுக் கொடுப்பதுதான் sarakalai. நண்பர்களே, ஒரு நிமிடத்தில் எத்தனை முறை மூச்சுக்காற்று உள்ள வருது, உள்ள போய் வெளியே வருதுங்கிற கணக்கை வச்சு அவங்களுடைய தன்மை, அவங்களுடைய உடம்பு எப்படி இருக்கும், அவங்களுடைய மனம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியுங்க. ஒரு நிமிடத்தில் எவ்வளவு குறைவாக மூச்சுக்காற்று உள்ளே சென்று வருகிறதோ அவ்வளவு ஞானி. sarakalai கத்துக்கிட்டு sarakalai பயிற்சி தொடர்ந்து செய்யும் பொழுது நமது மூச்சுக்காற்றுடைய நம்பர்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஒரு நிமிடத்தில் உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் செக் பண்ணி பார்க்குறீங்க, ஒரு நிமிஷத்துல 20 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 20 இருக்கிறத sarakalai தொடர்ந்து செய்ய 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 கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு 10க்கு வருங்க. அப்படி இன்னும் குறைஞ்சு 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 வந்து, அதாவது ஒரு நிமிடத்தில் எவ்வளவு குறைவாக மூச்சு இழுத்து விடுகிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பவர்ஃபுல்லாக இருக்கிறீர்கள். sarakalai தொடர்ந்து செய்யும் பொழுது நமது மூச்சுக்காற்றுடைய எண்ணிக்கை ஒரு நிமிடத்தில் இருக்கும் எண்ணிக்கை குறைகிறது. sarakalai செய்யும் பொழுது நாம் ஞானியாக ஆட்டோமேட்டிக்காக மாறுகிறோம். அதே மாதிரிங்க சரக்கலையில மூச்சை மாத்திரக்கு சொல்லி கொடுக்குறாங்க. வலது நாசியில் ஓடிட்டு இருந்தா டக்குன்னு எப்படி இடது நாசிக்கு மாத்துறது, முதல்ல நாடி ஏன் மாத்தணும், அடுத்தது எப்படி மாத்தணும், இதெல்லாம் கற்றுக் கொடுக்கறது தான் சரக்கலைங்க. 8 வகையான வழியில் சரத்தை மாற்றலாம். அதாவது நம்ம நாடி ஓடுது இல்லைங்களா, மூச்சுக்காத்த மாத்துறதுக்கு 8 விதமான வழிகள் இருக்குங்க. 1, உணவின் மூலமாக மாற்றலாம். 2, அமர்ந்து கொண்டு சில பயிற்சி பண்ணா மாத்தலாம், சிட்டிங் பொசிஷன். இன்னொன்று, படுத்துக்கொண்டு லை டவுன் பொசிஷன்ல சில பயிற்சி பண்ணா நாடி மாத்தலாம். நின்று கொண்டு ஸ்டாண்டிங் பொசிஷன்ல மாத்தலாம். வாக்கிங் நடக்கும் பொழுது மாத்தலாம். தண்டம், இந்த காட்டுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிஷிகள் பார்த்தீங்கன்னா தண்டம் வச்சிருப்பாங்க. தண்டங்கிறது இந்த சரக்களை தெரிஞ்சவங்க தண்டம் வச்சிருப்பாங்க. தண்டம் வச்சு நாசி மாத்திட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த நாசி வேணுமோ அதை ஓட வைக்கிறதுக்கு தான் தண்டம் வச்சுக்கிறாங்க. தண்டம் நம்மளே தண்டம் தண்டம்பாங்க. தண்டங்கிறது ஒரு நல்ல பொருள். தண்டத்தை வைத்து நாம் நாசி மாத்தலாம். பக்கெட்ல தண்ணி இருக்கு இல்லைங்களா, பக்கெட்ல தண்ணியை தூக்கி நாசி மாத்தலாம். ஃபைல் இருக்கு இல்லைங்களா, ஃபைலை வந்து அந்த கக்கத்துல வச்சு நாசி மாத்தலாம். பந்தை வச்சு மாத்தலாம். இப்படி நாசி மாற்றுவதற்கு 8 விதமான வழிகள் இருக்குதுங்க. அதையெல்லாம் கற்றுக் கொடுக்கப்படும் இந்த சிலபஸ்ல.
அதாவது எந்த நாசி எந்த வேலை செய்யணும், எந்த நாசி எந்த வேலை செய்யக்கூடாது, ஒரு நிமிஷத்தில் எத்தனை மூச்சு காற்று உள்ளே போயிட்டு வெளியே வரணும், அதை எப்படி குறைக்கிறது, sarakalai பயிற்சி. அது மட்டும் இல்லாமல் நாடி மாத்துறது ஏன் நாடி மாற்றணும், நாடி மாத்துறதுல 8 விதமான வழிகள், இப்படின்னு எல்லாமே இந்த சிலபஸில் வருதுங்க. அடுத்தபடியாக காலையில் எந்திரிச்சோன்னே நாடி செக் பண்ணி பார்க்கணும். ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு நாடி இருக்குங்க. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் இருக்கு இல்லைங்களா? அதுல இங்க ஒவ்வொரு கிழமைக்கும் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னால ஒரு நாடி ஓடணும், சூரியன் உதிச்சதுக்கு அப்புறம் ஒரு நாடி ஓடணும். இது சிலபஸ்ல இருக்கு, நீங்க கத்துக்கிட்டீங்க. உதாரணத்துக்கு வெள்ளிக்கிழமை காலையில சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னால எந்திரிச்சிட்டீங்க. நல்லா கவனிங்க. ஒவ்வொரு கிழமையும் காலை எழுந்திருக்கும் பொழுது சூரியன் உதிப்பதற்கு பின்பு ஒரு நாடி இருக்க வேண்டும், முன்பு ஒரு நாடி இருக்க வேண்டும். அப்படி இருந்தாதான் அன்னைக்கு நீங்க உங்க உடம்பு நல்லா தூங்கி எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு அர்த்தம். அன்னைக்கு எல்லா செயலும் சிறப்பாக இருக்கும். மாறி இருந்தால் அன்னைக்கு நேரமே சரியில்லைங்க, இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சுன்னு தெரியும், யார் மூஞ்சிலையும் முழிக்கல, உங்க நாசி ஒழுங்கா இல்லை. புரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு கிழமையும் சூரியன் உதிப்பதற்கு முன்பும் பின்பும் ஒரு நாசி இருக்கணும். அப்படி இருந்தாதான் அன்று நாம் ஆரோக்கியமாக இருக்கிறோம், உயிர் நாடியோடு இருக்கிறோம் என்ற அர்த்தம். இது மாறி இருந்தா பிரச்சனை. அப்ப காலை எந்திரிச்சோன்னே நீங்க செக் பண்ணி பாக்குறீங்க, அதை கற்றுக் கொடுப்பாங்க. செக் பண்ணி பார்த்தோன்னே ஓஹோ இன்னைக்கு சரியில்லை, இந்த நாசி தான் இருக்கணும், மாறி இருக்குன்னா 8 விதமான வழிகள் சொல்லி கொடுத்துருக்கு இல்லைங்களா? அதை பயன்படுத்தி நீங்க என்ன பண்ணலாம், நாடி மாத்திக்கலாம். அப்போ அன்னைக்கு சிறப்பாக இருக்கும். பாருங்க, நாடி மாத்துறது எதுக்குன்னா ஒழுங்கா இல்லைன்னா, அதாவது இந்த நேரத்தில் இருக்க வேண்டிய நாசி ஒழுங்கா இல்லைன்னா மாத்துறது தான் நாடி மாத்தும் கலை. இதை உங்க எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாம ஒரு மாச கோர்ஸ் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோங்க. இந்த sarakalai தெரிஞ்சிருச்சுன்னா எதிரில் ஒருத்தர் பேசும் பொழுது அவர் உண்மை பேசுறாரா பொய் பேசுறா கண்டுபிடிச்சிடலாங்க. sarakalai தெரிஞ்ச ஒருத்தர் எதிரில் ஒருத்தர் பேசிட்டு இருக்கும் பொழுது செக் பண்ணி பார்த்துட்டு ரைட் இவர் பொய் பேசிட்டு இருக்காருன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாங்க. அதை விட முக்கியங்க, எதிரில் இருக்கிறவர் நல்லவரா கெட்டவரான்னு கண்டுபிடிக்கலாம் sarakalai தெரிஞ்சிச்சுன்னா. ஒருத்தர் கூட இருக்கிறோம், பழகிட்டு இருக்கிறோம், பேசிட்டு இருக்கிறோம் போது நம்ம செக் பண்ணி பார்த்துட்டோம்னா எதிரில் இருக்கிறவர் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறத சரக்கலையில் கண்டுபிடிக்க முடியும். sarakalai தெரிஞ்சவங்க கிட்ட யாருமே வம்பு வச்சுக்க முடியாது. ஏன்னா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாங்க, அவங்க சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைங்க. பில்லி சூனியம்னு சொல்றாங்க இல்லைங்களா, பில்லி சூனியம், வவ்வாலு ஏவாளுங்களா, இதெல்லாம் தெரிஞ்சவங்க sarakalai தெரிஞ்சவங்க கிட்ட ஒரு வேலை நடக்காதுங்க. ஒரு வேளை உங்களுக்கு யாராவது பில்லி வச்சுட்டாங்க, சூனியம் வச்சுட்டாங்க, எதிர் இருக்கிறவங்க செய்வனை வச்சுட்டாங்க அப்படின்னா sarakalai கற்றுக்குங்க. நீங்கள் சரக்கலையில் பயிற்சியெல்லாம் கரெக்டாக பண்ணீங்கன்னா உங்களை யாராலும் பில்லி சூனியம் வைக்க முடியாது. சொல் பேச்சு கேட்காத நபர், இப்போ நீங்கள் உங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க கிட்ட, இல்லை அம்மாட்ட, பசங்ககிட்ட, மாணவர்கிட்ட ஒரு சொல்கிறீங்க, செய்ய மாட்டேங்கிறாங்க. ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்கன்னா, நீங்கள் நாடி தப்பாக சொல்லிட்டு இருக்கீங்க. அப்போது உங்களுக்கு எந்த நாடி ஓடணும், நீங்கள் உங்கள் யார்கிட்டயோ பேசுகிறீங்கல்ல, அவங்க எந்த டைரக்ஷனில் ரைட்லையா லெஃப்ட்லையா நிற்கணும் அப்படின்னு கணக்கு இருக்குதுங்க. அப்போது குறிப்பிட்ட நாடி ஓடும் பொழுது எதில் இருக்கும் நபர் குறிப்பிட்ட திசையில் நிற்க வச்சு நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா அவர் கேட்பார். அப்போ பெற்றோர்கள் குழந்தைகிட்ட ஒன்று சொன்னால் ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்கன்னா, நீங்கள் நிற்கிற பொசிஷன், நாடி பொசிஷன், அவங்க நாடி பொசிஷன் சரியில்லைங்க, அதனால கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்போ சரக்களை கற்றுக்கிட்டீங்கன்னா எந்த நாடியில் நம்ம இருக்கும் பொழுது நீங்கள் யார்கிட்ட என்ன சொல்ல வரீங்களோ அவங்க எந்த டைரக்ஷனில் நிற்கும் பொழுது நீங்கள் எப்படி சொன்னால் கேட்பாங்கன்னு கற்றுக் கொடுத்தோன்னே சரக்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பேசுனீங்கன்னா நீங்கள் சொல்வதை எதிரில் உள்ளவர்கள் அப்படியே கேட்பார்கள். நாம் பேசுவதை சொல்வதை மற்றவர்கள் கேட்பதற்கு உதவி செய்வதுதான் sarakalai. நண்பர்களே, சித்தர்கள் எல்லோரும் sarakalai தெரிந்து வைத்திருந்தார்கள். சித்தர்கள், ஞானிகள், முனிகள், ரிஷிகள் எல்லாருமே sarakalai மூலமாக தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பிரபஞ்சத்தோட இணைஞ்சிருக்காங்க. sarakalai மூலமாக தான் இந்த பஞ்சபூதங்களால் கட்டுப்படாத ஒரு இடத்துக்கு அவங்க போயிருக்கிறாங்க. சரக்கலையினால தான் இன்னைக்கு அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கணுங்கிறத முடிவு பண்ணியிருக்கிறாங்க. நண்பர்களே, நீங்கள் sarakalai கற்றுக்கிட்டீங்கன்னா காலை எந்திரிச்சோன்னே சரக்கலையை பார்த்துட்டு, சரத்தை பார்த்துட்டு இன்னைக்கு உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இனிமேல் நாம தான் முடிவு பண்ண போகிறோம். நமது வாழ்க்கையை நாம் எப்படி இருக்கணுங்கிறத முடிவு பண்ணுறது sarakalai. சரக்கலைக்கும் பிரபஞ்சத்துக்கும் நேரடி தொடர்பு இருக்கு. நம்ம இந்த sarakalai கற்றுக்கிறது மூலியமா நேரடியாக பிரபஞ்சத்தோட ஐக்கியமாயிடலாம். ஏன்னா இந்த கலையே பிரபஞ்சத்தோட இணையருக்கான கலை தான். sarakalai நேரடியாக பிரபஞ்சத்தோடு இணைக்கும் ஒரு கலை. sarakalai தெரிஞ்ச ஒருத்தருக்கு பஞ்சபூதங்கள்லாம் ஒரு டிஸ்டர்பே பண்ணாதுங்க. பஞ்சபூதங்களை தாண்டிய ஒரு நிலை நமக்கு ஏற்படும். ஏன்னா இந்த sarakalai செய்யும் பொழுது என்ன ஆகுன்னா, பஞ்சபூதமெல்லாம் ஒன்றுமில்லாமல் போயிடும். பஞ்சபூதங்கள் தாண்டிய ஒரு நிலை, பிரபஞ்சத்தோடு இணையும் ஒரு நிலை, காலை எழுந்தவுடன் நமது வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று முடிவு செய்யும் ஒரு நிலை sarakalai பயிற்சி உங்களுக்கு கொடுக்கும். இந்த sarakalai பயிற்சியை நிறைய குருநாதர்கள் கற்று வச்சிருக்கிறாங்கங்க. ஆனால் யாருமே சொல்லித்தர மாட்டேங்கிறாங்கங்க. சொல்லித்தராதனால அந்த கலை அழிஞ்சு போகிற நிலைமையில் இருக்கும் பொழுது எப்படியோ எனக்கு அதை கிடைச்சிருச்சு. அந்த கலையை இனிமேல் உலகம் முழுவதும் நாம் அதை கொடுக்க போகிறோம். இப்படி ஒவ்வொரு கலையும் அழிந்து கொண்டிருக்கும் கலையை வெளியே கொண்டு வருவதுதான் நமது வேலை. அந்த வகையில் சரக்கலையை நாம் மறைத்து வைக்கப்பட்ட அழிந்து கொண்டிருக்கும் இந்த சரக்கலையை நாம் இப்பொழுது வெளியே கொண்டு வருவோம். வாருங்கள் நண்பர்களே, sarakalai கற்றுக்கொள்ளுங்கள், பிரபஞ்சத்தோடு இணையுங்கள்.
பஞ்சபூதத்தை தாண்டி வாழுங்கள். வாருங்கள் நண்பர்களே, sarakalai கற்றுக்கொண்டு இந்த நாள் எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்யுங்கள். நாமும் சித்தர்களாக மாறலாம். ஆமாங்க, அதாவது எனக்கு குருநாதர் ஒருத்தர் சொல்லுவார், ஞானிகள் காலில் போய் விழுகிறது சிறப்பில்லை, நாமளே ஞானிகளாக மாறுவதுதான் சிறப்பும்பார். எந்த ஒரு ஞானியும் என் காலில் விழுன்னு சொல்ல மாட்டாங்க. சொன்னாவே அவர் ஞானியே இல்லைங்க. நீ என்ன மாதிரி ஞானியாகு அப்படின்னு சொன்னாதான் அவர் ஞானி. அதனால sarakalai கற்றுக்கொண்டு அனைவரும் சித்தர்களாக மாறுவோம். நண்பர்களே, இப்படி sarakalai என்பது ஒரு கடல். அந்த கடல்ல கொஞ்சமா நான் கத்துக்கிட்டு இருக்கேங்க. முழுசா கத்துக்கிட்டேன்னு நான் சொல்ல மாட்டேங்க. ரொம்ப கொஞ்சமா பாருங்க, இந்த கொஞ்சமே இவ்வளவு இருக்குன்னா பாத்துக்குங்களேன். பல வருடமாக sarakalai கற்றுக்கொள்வதற்காக நான் தேடினேன், ஓடினேன். யாருமே சொல்லிக் கொடுக்கலைங்க. முதல்ல யாருக்குமே தெரியலன்னு நினைக்கிறேன். இது தெரியும் சொல்லுவாங்க, ஆனா சொல்லித் தர மாட்டாங்க. இந்த நிலையில் ராஜேஷ் என்ற ஒரு நண்பர் எனக்கு இதை கற்றுக் கொடுத்தாருங்க. எனவே திரு ராஜேஷ் அவர்கள் மூலியமாக ஒரு மாச கோர்ஸ் sarakalai ஒரு மாத வகுப்பு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. இந்த ஒரு மாத வகுப்புன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, 7 நாள் ஆன்லைன் வகுப்பு. டெய்லி 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் இருக்கும். 7 நாள் ஆன்லைன் வகுப்பு. இந்த 7 நாள் முடிச்சோடனே 23 நாள் டெலிகிராம் மூலியமா நீங்கள் டவுட்டு கேட்கணும். அதாவது இந்த பயிற்சி வந்துங்க 7 நாள் ஆன்லைன் வகுப்பு மட்டும் முடிச்சா உங்களுக்கு புரியாது. நீங்கள் போய் செஞ்சு பார்ப்பீங்க, டவுட்டு வரும். இந்த வகுப்புல என்னன்னா, கற்றுக்கிட்டா மட்டும் பத்தாது, குறைஞ்சது ஒரு மாதம் உங்களுக்கு அதை ப்ராக்டிக்கலாக செய்யும் பொழுது சந்தேகத்தை தீர்த்தாதான் புரியும். அதனால இந்த sarakalai அப்படிங்கிற அந்த பயிற்சியை ஒரு மாத கோர்ஸாக ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். 7 நாட்கள் ஆன்லைன் மூலமாக இந்த வகுப்பு நடக்கும். அப்போ எல்லாரும் பேப்பர் பேனா வச்சு நல்லா நோட் பண்ணி எல்லாம் ரெடி ஆகிட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது 23 நாட்கள் அந்த மாதம் ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டவுட்டு கேட்கணும். நான் இன்னைக்கு இது பண்ணேன், ஒர்க் அவுட் ஆகலை, இன்னைக்கு வலது நாசி இருந்து சாப்பிட்டேன், ஜீரணமாக இப்படின்னு உங்களுடைய டவுட்டெல்லாம் கேட்டு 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 ஒரு மாதம் டெலிகிராம் சேனல் மூலியமாக உங்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்லப்படும். கலந்து கொண்ட எல்லாருக்கும் என்ன கேள்வி கேட்டாலும் 1 மந்த் ஃபுல்லாக பதில் சொல்லி உங்கள் எல்லாத்துக்கும் புரிய வைக்கிற வரைக்கும் இந்த வகுப்பு நடக்கும். அதனால தான் ஒரு மாத கோர்ஸாக ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். எனவே நண்பர்களே, sarakalai கற்றுக்கொள்ளும் ஆர்வம் உள்ள நண்பர்கள் இதில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். நமது நோக்கம் வந்து இந்த மாதிரி அழிந்து போன வெளிவராத விஷயங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து சொல்கிறதான் நமது நோக்கங்க. அப்படி போக போக ஒவ்வொன்றா நமக்கு கிடைச்சிக்கிட்டு வருது. அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக நமக்கு கிடைச்சது தான் sarakalai அப்படிங்கிற அருமையான ஒரு பொக்கிஷம். திரு ராஜேஷ் அவர்கள் இந்த வகுப்பை நடத்துவார்கள். 7 நாள் ஆன்லைன் வகுப்பு, 23 நாள் டெலிகிராமில் சந்தேகங்கள் கேட்கிறது, ஃபாலோஅப்ஸ் கிளாஸு, மொத்தம் ஒரு மாத கோர்ஸ். இந்த வகுப்புக்கு கட்டணம் 5000 ரூபாய். ஆமாங்க, 5000 ரூபாய் செலுத்துனீங்கன்னா சரக்கலையை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இதுவரை யாருமே ஓப்பனாக கற்றுக் கொடுக்காத அருமையான ஒரு வித்தை இப்பொழுது உங்களுக்காக நாங்கள் வழங்குகிறோம். எனவே சரக்கலை என்ற பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.